அட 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 அட, இதெல்லாமா பிக் பாஸ் சொல்லுங்க? ஏதாவது ஒரு பிக் பாஸ்ல இப்படி ஒரு சண்டை வந்து பாத்திருக்கீங்களா? எது எதுக்கோ சண்டை போடுவாங்க. ஆனா இந்த ஒரு பிக் பாஸ்ல மட்டும்தான் கொரட்டைக்கு சண்டை விடுறாங்க நண்பர்களே. ஏ நீ தான்டா கொரட்டை விட்ட, ஏ என்னை விட நீ தான் பயங்கரமா கொரட்டை விட்ட, உன் சத்தம் தான்டா பயங்கரமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காலங்காத்தால ஒரு கொரட்டையை வச்சு சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. யாரு? நம்ம தற்பெருமை தர்பூசணி அண்ணன் தான். பட் எனக்கு இந்த இடத்துல எங்க அண்ணன் தற்பெருமை தர்பூசணி கிட்ட இருக்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து லைட்டா திரும்பின மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நான் வந்து எதுக்குப்பா இவர் எடுத்தாங்க, இவர் நம்மளை கொஞ்சம் கிறுக்காக்குவாரு, நம்மளை கொஞ்சம் மெண்டல் ஆக்கிடுவாருன்னு சொல்லிட்டு யோசிச்சேன். ஆனா அண்ணன் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் மெண்டல் ஆக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் வாண்டடா ஃபைட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. முக்கியமா கெமி ஆகட்டும், பிரவீன் ராஜ் அவர்களாகட்டும், ரெண்டு பேருமே வாண்டடா ஏதாவது ஒண்ணு பேசணும், சும்மா அடிச்சு பேசணும். ஏ இவர் தானப்பா, இவர் அடிச்சு நம்ம பறக்க விட்டுறலாம் அப்படின்ன மாதிரி வாண்டடா நேத்து நைட்ல இருந்தே நம்ம தண்ணி பழத்துக்கிட்ட ஃபைட்டை எடுத்த மாதிரி எனக்கு தோணுது. தர்பூசணி ஸ்டார் அதை விட மாட்டேக்காப்ல, நான் விட மாட்டேன், நான் இறங்கி அடிப்பேன்னு சொல்லிட்டு சண்டையை போட்டுட்டு இருக்காப்ல. நேத்து என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நேத்து நைட்டு ஆக்சுவலா வந்து சும்மா இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது, இந்த டாக்டர் சம்பந்தமா ஏதோ பேசிட்டு இருக்கும்போது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து மெடிக்கல் டேர்ம்ல பேசினா உங்களுக்கு புரியாது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாரு. அதுக்கு கெமி உட்காந்துட்டு அது எப்படி எனக்கு புரியாதுன்னு சொல்லலாம், எனக்கு புரியுங்க, நான் கூகுள் பார்த்து தெரிஞ்சுப்பேங்க, எனக்கு தெரியாதுன்னு சொன்னா பரவாயில்ல, அது என்ன புரியாதுன்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு சண்டை போட்டாங்கன்னே தெரியாத மாதிரி ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பிரவீன் ராஜ் அவர்களும் வந்து டாக்டர்னு நீங்க சொல்றீங்களா, நீங்க டாக்டரா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வெறும் டாக்டர் போட முடியாது, பிபிடின்னு போட்டாதான் உங்களால டாக்டர் போட முடியும்னு சொல்லிட்டு தேவையே இல்லாம நம்ம தர்பூசணி சார்ட்ட வந்து நம்ம பிரவீன் ராஜ் ஒரு சண்டையை போட்டு பயங்கரமா கத்திருப்பாரு. அந்த இடத்துல அவரோட பாயிண்ட் வேற ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாரு. நான் என்னதான் உங்களை அண்ணன் கூப்பிட்டாலும் நீங்க கத்தி பேசினா நான் கத்தி பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாரு. சேம் அதே டாபிக் காலையில ரிட்டர்ன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? தர்பூசணி சார் ரொம்ப லேட்டா தான் எந்திரிச்சு வாராப்ல, ரொம்ப லேட்டு, தலைவன் நல்லா தூங்கிட்டாப்ல போல, ரொம்ப லேட்டா எந்திரிச்சு வராப்ல. வந்த நம்ம அண்ணன் சும்மா இல்லாம என்ன பண்றாப்லன்னா விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு நான் ஒரு நடிப்பு அரக்கன், நான் ஒரு கிறுக்கன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு உட்காந்து பேசிட்டு இருக்காரு. நான் வந்து இப்படி இப்படி நடிச்சேன், சென்னையில் எனக்கு இப்படி இப்படி கூட்டம் வந்துச்சு, என்ன பார்த்தாலே மக்கள் ஓடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாப்புல. எதுக்கு ஓடி வருவாங்கன்னு தான் எனக்கு தெரியல. பட் ஓகே, அண்ணன் அப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம பிரவீன்ராஜ் அவர்களும் எந்திரிச்சு வராங்க. ஓகேவா? எந்திரிச்சு வந்தோடனே கொரட்டை பிரச்சனை வருது. நீ தான் என்னோட அதிகமா கொரட்டை விட்ட, என் பக்கத்துல இவர் தான் படுத்திருந்தார், யாரு நம்ம தண்ணி போல சொல்றாப்புல, என் பக்கத்துல தான் பிரவீன்ராஜ் படுத்திருந்தார், என்ன கொரட்டை, ஆ நேற்று நைட்டு என்னதான் கொரட்டைன்னு சொன்னாரு, அவர் அதுக்கு மேல கொரட்டை விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம், ஏ கொரட்டை விட்டனா, ஏ கொரட்டை இது நேற்று ஃபுல்லாக டயர்டுப்பா, அது கொரட்டை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நார்மலாக நம்ம பேசுவோம். ஏன்னா நம்ம நார்மல் பீப்புள், அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது. புரிஞ்சா? அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது. அந்த இடத்துல டக்குன்னு பிரவீன்ராஜ் என்ன பண்றாருன்னா, நான் கொரட்டை விட்டனா, என்னது நான் கொரட்டை விட்டேன், என்ன பேசுறீங்க, உங்க பக்கத்துல நான் படுத்திருந்தேனா, நீங்க தான் பயங்கரமா கொரட்டை விட்டீங்க அப்படின்னு மாதிரி ஒரு கொரட்டையை வச்சே சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தூங்கும் போது ஒரு கொரட்டை விட்டது குத்தமா? நீங்க எல்லாருமே நேற்று தான் வீட்டுக்குள்ள போயிருக்கீங்க, கிராண்ட் லாங் ஷூட் அப்போ காலையில இருந்து ரொம்ப டயர்ட் ஆக்கியிருப்பாங்க உங்களை, அந்த டயர்ட்ல கொரட்டை வந்திருக்கும், அது பேசிக் உங்களுக்கே தெரியும். ஆனாலும் அதை வச்சு நீங்க சண்டை ஆரம்பிச்சீங்க தெரியுமா, பேஸ் பேஸ். அதுலயே முக்கியமா எங்க அண்ணன் தண்ணி பழம் கேமராவை பார்த்து பார்த்து சண்டையை போடுறாரு. இங்க இப்படி கத்திக்கிட்டே இருப்பாரு, நான் கொரட்டை விடல, கேமரா பாக்குது, ஆ நான் கொரட்டை விடல, நீ தான் கொரட்டை விட்ட அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தால ஒரு கொரட்டை பிரச்சனை. இதுல பிரவீன் ராஜ் வாண்டடா கத்துற மாதிரி எனக்கு தோணுது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நண்பர்களே, நீங்க எப்படி வேணா யோசிக்கலாம். நான் கவனிக்கும் போது பிரவீன் ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாண்டடா கத்தணும், சண்டை போடணும், நான் தான் அப்படிங்கறத ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் ராஜ் வந்து வாண்டடா கத்திக்கிட்டே இருக்காரு. என்ன இது இது நான் எப்போ உங்களை பத்தி பேசினேன், நேத்துல இருந்து ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, ஓ ஊ அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல கெமியும் வந்து ஜாயிண்ட் ஆகுறாங்க. அந்த இடத்துல கெமியுமே வந்து ஜாயிண்ட் ஆகுறாங்க. இது ஆக்சுவலா லிவிங் ரூம்ல நடக்குது. கெமியும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது கெமியுமே ஏதோ ஒன்று சொல்றாங்க, நேற்று நைட்டு இப்படி தான் ஏதோ ஒன்று பண்ணாரு, சும்மா ஏதோ தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கெமியும் டக்குன்னு ஒரு வார்த்தையை விடுறாங்க. அங்க இருந்தா நம்ம தண்ணிப்பால் அண்ணனுக்கு காதுல விழுந்துட்டு போல. உளுந்த உடனே என்ன சொல்றாருன்னா, நீ சும்மா இருமா அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாப்ல. அவ்வளவுதான். இது ஒன்று சொல்லிட்டாங்களா, சொன்னோடனே கெமி அதை பிடிச்சிக்கிட்டாங்க. கெமிலாம் எனக்கு தெரிஞ்சு வாண்டடா ஃபைட் பண்ணணும்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா இவ்வளோ சீசன் பார்த்துருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு தெரியுது வாண்டடா ஃபைட் பண்ணாதான் நம்ம ப்ரொமோல வர முடியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும் போல. அப்போ அந்த இடத்துல தண்ணி பாலனே சும்மா இருன்னு சொன்னோன்னே அதை பிடிச்சி நீ எப்படி என்ன சும்மா இருன்னு சொல்லலாம், நீ எப்படி அதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். மாற்றி மாற்றி ஃபைட்டு போயிட்டு இருக்குது. கொரட்டை டாபிக்ல இருந்து அதுக்கப்புறம் டாக்டர் டாபிக் வந்துட்டு, நேற்று இப்படி தான் என்னை பற்றி சொன்னாரு, எனக்கு ஒண்ணுமே புரியாது தெரியாதுன்னு சொல்றாரு, அது எப்படி இப்படி சொல்லலாம், டாக்டர்னா என்ன வேணா பேசுவாரா, அவருக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சிம்பிளாக கேட்குறேன். இப்போ நான் தண்ணி போல அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணல, ஆனால் பட் நான் பொதுவாக கேட்குறேன். இப்போ கெமி சொல்கிறாங்கல்ல, நான் படித்து தெரிஞ்சுப்பேன், பார்த்து புரிஞ்சுப்பேன் அப்படின்னு மாதிரி ஒன்று அந்த டாக்டர் டேர்ம்ஸே நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சிம்பிளா நீங்க ஹாஸ்பிட்டல் போனா அங்க மாத்திரை எழுதி கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாத்திரை உங்களால படிக்க முடியுமா? அதுல என்னென்ன மாத்திரை இருக்கு, என்ன டானிக் கொடுத்துருக்காங்க, இதை கூட நம்மளால படிக்க முடியாது. ஏன்னா அது அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் புரியும், அந்தந்த விஷயங்களை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் உண்மை. அது அந்த அந்த அடிப்படையில தான் ஏதோ ஒன்று அப்படி நம்ம தர்பூசணி சார் பேசிட்டாப்ல, மெடிக்கல் டேர்ம்ஸ் அப்படிங்கிறது டக்குன்னு உங்களுக்கு புரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. இது குத்தமாப்பா? உண்மையாவே புரியாதுல. எனக்கு நான் கவனிச்ச வரத்துக்கு பாரு அவர்கள் மட்டும்தான் இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்டாக ஸ்டாண்ட் எடுத்து தேவையில்லாம சும்மா சண்டை போடக்கூடாது, கொஞ்சம் கரெக்டாக போகணும்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த சண்டை லிவிங் ரூம்ல பயங்கரமா போகுது. பயங்கரம்னா பயங்கரமா போயிட்டு இருக்குது. மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்காங்க. பிரவீன்ராஜ் கத்துறாரு, கெமி கத்துறாங்க. ஆனா தண்ணி போலம் விடவே இல்லை. எங்க அண்ணன் தர்பூசணி அந்த இடத்துல விட்டே கொடுக்கல, நான் விட மாட்டேன் அப்படிலாம் இல்லை, அது உங்க மேலதான் தப்பு, என்ன நேற்று நைட்ல இருந்து வாண்டடா சண்டை இழுக்கிறீங்களா, வாண்டடா ஃபைட் எடுக்க ட்ரை பண்றீங்களான்னு சொல்லிட்டு தண்ணி மூலம் பயங்கரமா அடிச்சு நவுத்துறாப்ல. உண்மையாவே அடிச்சு நவுத்துறாப்ல. அண்ணனை பொறுத்த வரைக்கும் பயப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்ப அந்த இடத்துல சமாதானப்படுத்தி கொஞ்சம் அனுப்பிடுறாங்க. நம்ம கானா வினோத் எல்லாமே சமாதானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரவீன்ராஜ் கொஞ்சம் வெளியே போய் பேசுற விஷயங்களை கவனிச்சிங்கன்னா, அவர் சும்மா நடிக்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு ஒரு நடிப்பு தானே இருக்குது, சும்மா அந்த கழுத்துல அப்படி வச்சு ஒரு நடிப்பை தான் காட்டுறாரு. அந்த நடிப்பே நேற்று நடிக்க பார்த்தாரு, நான் டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன், அவர்கிட்ட ஒரு நடிப்பு தானே இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாப்ல. ஸோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் வந்து நம்ம தர்பூசணி என்னன்னா ரொம்ப குறைச்சி தான் பாக்குறாங்கன்னு எனக்கு தோணுது. பட் அது நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க, அது ஒரு வகையில் அவர் அப்படிதான் ஃபேம் ஆகி வந்தார், ஓகேவா? அதில் அவங்க நினைக்கிறது தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க யாருமே டக்குன்னு தர்பூசணியை ஒரு ஹவுஸ்மேட்டா பார்க்காம கொஞ்சம் இறக்கி வச்சு பார்க்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம தண்ணி பழம் அண்ணனை வந்து கொஞ்சம் இறக்கி வச்சு தான் பார்க்குறாங்க. சரி ஓகே, அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த சண்டை அங்கே ஓரளவு முடிஞ்சிச்சு, எல்லாம் பிரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம் போயிட்டாங்க. பெட்ரூம் போன பிறகு நம்ம கமாருதீன் சும்மா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்லை, தேவையா இல்லாம கமாருதீன் அங்கே போயிட்டு அது என்ன சண்டை அப்படின்ற மாதிரி அப்படியே கேட்குற மாதிரி கேட்டு இது ரிட்டன் கொளுத்தி விட்டாப்ல. ரிட்டன் அந்த சண்டை வெடிச்சிட்டு ரிட்டன் அந்த சண்டை வெடிச்சு அவர் திருப்பி கடந்து கத்துறாரு, நான் மெடிக்கல் டேர்ம்ஸ் தான் பேசினேன், கொரட்டையை பத்தி தான் பேசினேன், அவர் தான் கொரட்டையை விட்டாருன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம தண்ணி பழம் கடந்து கத்து கத்துன்னு கத்துறாரு. திருப்பி அந்த இடத்துல பிரவீன்ராஜ் வந்து இல்ல நீங்க தான் கொரட்டை விட்டீங்க, அந்த கொரட்டையை பத்தி நான் பேசல, நீங்க தான் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் கத்துறாங்க. திருப்பியும் கெமி வராங்க. திருப்பியும் வந்து இருந்துட்டு இல்ல அது எப்படி நீங்க எனக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரியாதுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே சண்டையை ரிட்டர்ன் கிளப்புறாங்க. அங்கதான் விஜே பாரு என்ட்ரி கொடுக்குறாங்க. விஜே பாரு சிம்பிளா கேக்குறாங்க, மெடிக்கல் டேர்ம்ஸ் உனக்கு எப்படி தெரியும்? அவர் சொல்ற அடிப்படையில் பார்த்தா மெடிக்கல் டேர்ம்ஸ் உனக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கான ப்ரொஃபஷனை பத்தி நீ பேசினா அவங்களுக்கு கோவம் தான் வரும். இப்போ கெமி வந்து விஜே, அது உங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். கெமி வந்து விஜே, கெமி கிட்ட போயிட்டு விஜே இது நானே சூப்பரா பண்ணுவேன், விஜே எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, விஜே எல்லாம் வேற லெவல், நான்லாம் ஈஸியா பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னா கெமியுமே அந்த இடத்துல லைட்டா கோவப்பட்டு ஆ நீ வந்து நின்று பாரு, அப்பதான் உனக்கு கால் வலி தெரியும், அப்பதான் உனக்கு வாய் வலி தெரியும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கெமியுமே லைட்டா கோவப்பட தான் செய்வாங்க. ஏன்னா அந்தந்த ஒர்க்ல உள்ள பெயின் அவங்கவுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். விஜேனா சும்மாவா கிடையாது, நின்று பேசிக்கிட்டே இருக்கணும், டாப்பிக்கை கரெக்டாக பேசணும், பாயிண்ட்ஸை கரெக்டாக எடுத்து வைக்கணும், ஆ கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் தண்ணி பழம் அவர்களுமே அவருக்கான கருத்தை எடுத்து சொல்றாப்புல. ஆனா இவங்க எல்லாம் அவர் அடிச்சு எப்படியா உடைச்சி ஒரு மாஸ் காட்டிடணும்னு நினைச்சு தேவையில்லாம வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. அதுல விஜே பாரு முடிச்சு விட்டாங்க, தேவையில்லாம சண்டையை போட்டுட்டு இருக்காதீங்க, அவரு அவரோட ப்ரொஃபஷனை பத்தி பேசினால கோவப்படுறாரு, அதை நீங்க பேசியிருக்க கூடாது, இந்த கொரட்டை மேட்டர்லாம் நீங்க உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க, சும்மா கிடந்து கத்திட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு விஜே பாரு பயங்கரமான ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவையே இல்லாம நந்தினி நந்தினி அவர்கள் வந்து நான் கவனிச்ச வரத்துக்கு வாண்டடா தான் ஏதோ ட்ரை பண்றாங்க. ஓகேவா, நான் கவனிச்ச வரத்துக்கு. அப்ப நந்தினி அவர்கள் உள்ள போயிட்டு டக்குன்னு தர்பூசணிட்டு போய் கத்துறாங்க, உங்களுக்கு பிரச்சனைனா யார்கிட்ட பிரச்சனை அவங்ககிட்ட பேசுங்க, தேவையில்லாம கடந்து கத்திட்டு இருக்காதீங்க, அவங்ககிட்ட பிரச்சனையா அவங்ககிட்ட பேசுங்க, இவங்ககிட்ட பிரச்சனையா இவங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு நந்தினி கத்துனாங்கன்னே தெரியல. அந்த இடத்துல கத்தி தர்பூசணிக்கு ஆப்போசிட்ல பேசினாங்க. தர்பூசணி சிம்பிளா முடிச்சு விட்டாரு, சும்மா சீன் போடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படியே சொல்லிட்டாரு, சீன் போடாதா போ அப்படின்ட்டாரு. நந்தினி அவர்கள் சத்தமே இல்லை, சைடில் போய் உட்காந்துட்டாங்க. ஸோ தர்பூசணி அவர்கள் வந்து எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல, இறங்கி சம்பவம் செய்வார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த இடத்துல சொல்லிட்டாருப்பா போய் சீன் போடாமல் உட்கார் அப்படின்ட்டாப்ல. அதுக்கப்புறம் சபரி வந்து கொஞ்சம் சீன் போட ட்ரை பண்ணாப்ல. கேர்ள்ஸ் முதல் நாள் கேர்ள்ஸ் சண்டை போட வேணாம் கேர்ள்ஸ், பொறுமையா போலாம் கேர்ள்ஸ், ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு தெரியாது கேர்ள்ஸ், முதல் நாள் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேயும் விஜே பாரு வந்து பயங்கரமா முடிச்சு விட்டாங்க. அது என்ன முதல் நாள், சண்டைன்னு வந்தா கேட்கத்தான் செய்வோம். அது முதல் நாள், இரண்டாம் நாள், நூறாம் நாள்லாம் பார்க்க முடியாது. சண்டைன்னா கேட்கத்தான் செய்வோம், பிரச்சனைனா பேசத்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு முடிச்சு விட்டாங்க. அதுல சபரி பக் பக் பக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நான் கவனிச்ச மாதிரியே தான் இந்த கேம் போயிட்டு இருக்குது. நான் எதிர்பார்த்தேன் விஜே பார் தான் ஸ்டாண்ட் எடுப்பாங்க, விஜே பார் கீழே ஒரு கேங் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சேம் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ஒரு சில பேர் வாண்டடாக தான் நிறைய ட்ரை பண்றாங்க ப்ரோ. நான் கவனிச்ச வரைக்கும் ரொம்ப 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 வாண்டடாக ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. ஸோ பார்க்கலாம், ஏதாவது டாஸ்க் நடக்கும்போது தான் நமக்கு அதை பற்றி தெரியும். உங்களோட கருத்து என்ன? கெமி வி அப்புறம் நம்ம பிரவீன் ராஜ் இவங்க ரெண்டு பேரும் வாண்டடாக பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.